அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில நாற்பத்தி ஐந்தாவது பாடமாக பலன் சொல்வது எப்படி என்கிறதுல மீன லக்கண யோகாதிபதிகளான குரு, சந்திரன், செவ்வாய் இவர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும். இதற்கு அடுத்த வீடியோவாக லக்கண அசுபர்களான மாரகாதிபதி, பாதகாதிபதி, மூணாறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் இவர்கள் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாத நிலையில இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? இப்போ யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மை செய்யும், எப்படி இருந்தால் நன்மை செய்ய முடியாத நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பாடம் நாற்பத்தி ஐந்து மீன லக்கணத்திற்கு பலன் சொல்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஜோதிட பாடம் படிக்கக்கூடிய மாணவர்களாக உருவாக்கி நீங்களாக உருவாக்கி ஒவ்வொரு வீடியோஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ஜோதிட பாடத்தை முழுவதுமாக கற்றுக்கொள்ளலாம். அத்துடன் நம்ம காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் ஜாதகம் பார்க்கலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் பார்க்கப்படும். அதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாடம் நாற்பத்தி ஐந்து மீன லக்கண யோகாதிபதியான குரு. முதல்ல அவர் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும்? ஆட்சி பெற்று இருந்தால் நன்மையை செய்யும். குரு மீனத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் நன்மையை செய்யும். இந்த ஆட்சி பெற்ற குரு எந்த நட்சத்திர பாதத்துல இருந்தா ரொம்ப சிறப்பு? மீனத்துல குரு ஆட்சி பெறுவார் இல்லையா? எந்த நட்சத்திர பாதத்துல இருந்தா சிறப்புனா பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருந்தால் சுயேச்சாரம் வாங்கி நவாம்சத்திலும் உச்சம் பெறும். நவாம்சத்திலையும் உச்சம் பெறும். பூரட்டாதி நாலாம் பாதம் முதல் மீனத்துல முதல் நட்சத்திர பாதம் பூரட்டாதி நாலு, அதுல இருந்தால் நவாம்சத்திலையும் உச்சம் பெறும். இப்படி இருந்தால் இந்த ஜாதகருக்கு யாராவது இப்படி யாருக்காவது இப்படி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அவ்வளவு சிறப்பான ஒரு பலனை தன்னுடைய திசாபுத்தி காலங்களிலும் செய்யும், மற்ற திசை நடக்கும் பொழுதும் கெடுபலன்களையும் தடுத்து நிறுத்தும். லக்னாதிபதி மட்டும் ஆட்சி உச்ச பலன் பெற்றிருந்தால் அவ்வளவு சிறப்பான பலனை பெறும். ஜாதகத்தில் பாருங்க, குரு மீனத்தில் இருக்கிறார், நவாம்சத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். அதுவும் பூரட்டாதி நாள், தன்னுடைய சொந்த சாரம், சுயச்சாரம்னு பேர். எவ்வளவு சிறப்பு தெரியுமா? சரி, இந்த பூரட்டாதி தவிர்த்து உத்தராட்டாதி ஒன்னாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம் அதில் இருந்தால் இந்த அளவுக்கு பலனை செய்ய முடியாது, கொஞ்சம் குறையும். இது நூறு சதவீத பலனை செய்வதென்றால் இந்த இடத்துல உத்திராட்டாதி ஒன்று வாங்கினா சிம்மத்துக்கு போயிடும் நவாம்சத்துல. சிம்மத்தில் குரு நட்பு. இப்போ ஒரு ராசியில் ஆட்சி பெற்ற குரு நவாம்சத்தில் நட்பு பெற்று இருப்பது என்பது நல்ல விஷயம்தான், நல்லதுதான். இருந்தாலும் பூரட்டாதி நாலு வாங்கி நவாம்சத்தில் உச்சம் பெற்ற அந்த குரு கொடுப்பதை விட குறைவான பலனைத்தான் செய்யும். உத்தராட்டாதி இரண்டாம் பாதத்தில் இந்த மீனத்தில் இருந்தால் என்ன செய்யும்? கன்னி வீடு நட்பு வீடு, அதுவும் நட்பு வீடு, அதுவும் பலன் கொடுக்கும். உத்தராட்டாதி மூன்றாம் பாதம் வாங்கி நவாம்சத்தில் துலாத்தில் பகை பெற்று இருந்தால் இது கூடாது. ராசியில் ஆட்சி பெற்ற குரு நவாம்சத்தில் பகை பெறக்கூடாது. அப்படி பகை பெற்று அமரும் பொழுது நல்ல பலனை அவரால் செய்ய முடியாது. அந்த பலன் என்பது ஐம்பது சதவீத பலனை மட்டுமே செய்யும். உத்தராட்டாதி நாலாம் பாதம் வாங்கியிருந்தா நவாம்சத்துல விருச்சிகத்துல நட்பு பெற்றிருக்கும். இதுவும் நமக்கு நல்லதே செய்யும். சரி, இப்போ ரேவதி ஒன்று வாங்கி இருந்துச்சுன்னா ராசியிலையும் ஆட்சி பெற்ற குரு நவாம்சத்திலையும் தனுசுவில் சென்று ஆட்சி பெறுவார். இப்படி இருக்கலாம். ரேவதி ரெண்டு மட்டும் வாங்கக்கூடாது. ரேவதி இரண்டாம் பாதத்தில் மீன லக்கணக்காரர்களுக்கு குரு மீனத்திலேயே ஆட்சி விட்டு ரேவதி இரண்டு நட்சத்திர பாதத்தில் இருந்தால் நவாம்சத்தில் குரு நீச்சம் அடைவார். இப்படி நீச்சம் அடையக்கூடாது. இப்படி நீச்சம் பெற்றால் சுத்தமாக பலம் இழந்துவிடும். ராசி சக்கரத்தில் ஆட்சி விட்டு நவாம்ச சக்கரத்தில் அந்த கிரகம் லக்னாதிபதியாக நீச்சம் பெறும் பொழுது அது மிக பலவீனமான ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும். திருமண வாழ்க்கைக்கு பிறகு சிறப்பான ஒரு பலனை செய்ய முடியாமல் போய்விடும். சரியா? ரேவதி மூன்று வாங்குவதும் அவ்வளவு சிறப்பல்ல. ரேவதி நாலாம் பாதம் வாங்கினால் வர்க்கோத்தமம் பெற்று அமையும். ராசியிலும் மீனத்தில் குரு அமர்ந்து நவாம்சத்திலும் குரு மீனத்திலிருந்து வர்க்கோத்தமம் பெற்று ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பான நல்ல பலனை செய்தே தீரும். இப்படி யாருக்காவது இருக்குதான்னு பாருங்க. சரி, இந்த குரு இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
கடகத்துல குரு உச்சம் பெறுகிறார்னு வச்சுக்கோங்க. ஒரு பொது விதி உண்டு. லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் காரோகபாவ நாஸ்தி என்கிற ஒரு பொது விதி உண்டு. காரோகபாவக நாஸ்தி அடைந்தாலும் உச்சம் பெற்ற குருவாக இருந்ததனால் அந்த பலனை செய்யும் காரகபாவ நாஸ்தி என்கிறது குருவோட காரகத்துவத்தை கொஞ்சம் கெடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. என்றாலும் உச்சம் பெற்ற பலனை லக்கணம் என்கிற ஜாதகர் சிறப்படைவதற்காக நல்ல பலனை ஒரு செல்வாக்கை பெற்றுத்தரவே செய்யும். இங்கேயும் புனர்பூசம் நாளில் இருந்தால் மிகவும் சிறப்பு. நவாம்சத்திலையும் உச்சம் பெறும். அதே மாதிரிதான் மீனத்தில் என்ன இருக்கோ அதே மாதிரிதான் கடகத்திலையும் புனர்பூசம் நாலு, அடுத்து சனியோட நட்சத்திரம் பூசம் ஒன்று ரெண்டு மூணு வாங்கக்கூடாது, பூசம் நாலு வாங்கலாம். ஆயில்யம் ஒன்றாம் பாதம் வாங்கியிருக்கலாம். நவாம்சத்திலையும் தனுசுவில் குரு இருக்கும். ஆயில்யம் இரண்டு வாங்கினா நவாம்சத்தில் நீச்சம் பெறும் இந்த குரு. அதுலேயே ஆயில்யம் மூன்று வாங்கினாலும் அவ்வளவு சிறப்பில்லை. ஆயில்யம் நாலு வாங்கினா ராசி சக்கரத்தில் மீனத்தில் ஆட்சி பெறும். அப்போ ராசி சக்கரத்தில் உச்சம் பெற்ற இந்த குரு நவாம்ச சக்கரத்தில் என்ன செய்யும்? ஆட்சி பெறும். அப்படி நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெறும் பொழுது மிக சிறப்பான பலனை செய்யும். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதம், ஆயிலிய நட்சத்திரம் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதம், இந்த நட்சத்திர பாதங்கள்லாம் இருந்ததுன்னா நவாம்ச சக்கரத்துல மீனத்துல போய் இருக்கும். இது ஒரு நல்ல பலனை செய்யும். இதே குரு இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, செவ்வாயோட வீட்டில் ஒரு நட்பு வீடு தான். ஆனாலும் விசாகம் நாலு வாங்கினா நவாம்சத்தில் கடகத்தில் அமையும், சுயச்சாரம் பெற்று. அதாவது இதுக்கு பேர் நான் என்ன சொல்ல வரேன்னா, புஷ்கர நவாம்சத்தில் அமையக்கூடிய நிலையை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதாவது ராசியில் ஒரு கிரகம் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி நவாம்சத்திலும் கெடாமல் இருக்கணும். நவாம்சத்தில் எந்த விதத்திலையும் கெடக்கூடாது. ஆட்சி உச்ச நிலையை பெற்று இருந்தால் மிக சிறப்பான நல்ல பலனை செய்யும். இந்த குரு மட்டுமல்ல, சந்திரனும் சரி செவ்வாயும் சரி, ஒன்று ஐந்து ஒன்பது கிரகங்கள் அந்த லக்னாதிபதி சாரத்திலோ அல்லது ஐந்தாம் அதிபதி சாரத்திலோ அல்லது ஒன்பதாம் அதிபதி சாரத்திலோ இருந்து விட்டால் மிக மிக சிறப்பு. இதே மாதிரிதான் சந்திரன். சந்திரன் தன்னுடைய சுயச்சாரத்தில் இருந்தாலும், இப்ப இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடகத்துல மீன லக்கணம், கடக ராசி, கடக ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் புனர்பூசம் நாலு வாங்கியிருந்தா ரொம்ப நல்லது. வர்க்கோத்தமம் பெற்று அதே இடத்துல ஆட்சி பெறும். அதே இடத்துல ஆட்சி பெற்று இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கி இந்த இடத்துல ஆட்சி பெறக்கூடாது. ஏன்னா பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் நவாம்ச துரோகி சந்திரன் நீச்சம் பெற்றும். அப்ப பூர்வீகம் பூர்வீக இடத்தில் இருக்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்க முடியாத நிலையை ஏற்படுத்திவிடும். ராசி சக்கரத்தில் வலுத்து நவாம்ச சக்கரத்தில் வலுவிழந்தார். அப்போ நமக்கு நவாம்ச சக்கரம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரிதான் சந்திரன் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கலாம், தன்னுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கலாம். இதே மாதிரி ரிஷபத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மீன லக்கணத்திற்கு சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் பெறான்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் என்றாலும் உச்சம் பெற்றதற்கான பலனை செய்யும். அப்படி உச்சம் பெறும் பொழுது ரோஹிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதமும் ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதமும் வாங்கலாம். ரோஹிணி நட்சத்திரம் இரண்டு வாங்கினா வர்க்கோத்தம் பெறும். ரோஹிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கினா நவாம்ச சக்கரத்திலையும் கடகத்தில் இருக்கும். அப்போ வர்க்கோத்தம் பெற்று நல்ல பலனை செய்யும். இப்படி தன்னுடைய சொந்த சாரத்திலோ அல்லது குருவோட சாரத்திலோ அல்லது செவ்வாயுடைய சாரத்திலோ இருந்தாலும் கூட நவாம்ச சக்கரத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். இதைத்தான் நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு இங்க ஏழுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்கணத்துக்கு ஏழுல சந்திரன் இப்போ செவ்வாயினுடைய சாரத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சித்திரை ஒன்று சித்திரை ரெண்டு இருக்குது, நம்ம வாங்கலாம், பிரச்சனை இல்லை. இதே செவ்வாயினுடைய சாரம் நாலாம் பாதமாக துலாத்துல இருந்து சந்திரன் துலாத்துல இருந்து நாலாம் பாதம் வாங்கினா நீச்சமாயிரும் பார்த்தீங்களா? துலாத்துல சந்திரன் இருந்து சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கினா நவாம்ச சக்கரத்துல விருச்சிகத்துல போய் உட்கார்ந்து. அப்ப செவ்வாய் ஒன்பது கூடையவனுடைய சாரமாக இருந்தாலும், சாராதிபதி நல்லவராக இருந்தாலும் நவாம்ச சக்கரத்தில் சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்காக சொல்றேன். சரியா? இப்படி ஜாதகத்தை பார்க்கும்போது ரொம்ப நுட்பமாக நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பாருங்க, மகரத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகரத்துல சந்திரன் பகை பெறுவார். பகை பெற்றாலும் ஒரு விஷயம், திருவோணம் ரெண்டுலயோ திருவோணம் நாலுலயோ இருந்தா நவாம்ச சக்கரத்துல பலம் அடைஞ்சிடும். திருவோணம் ரெண்டுல இருந்தா நவாம்ச சக்கரத்துல சந்திரன் உச்சம் அடைஞ்சிடும். திருவோணம் நாலாம் பாதத்துல இருந்துச்சுன்னா மகரத்துல ராசியில இருந்து திருவோணம் நாலாம் பாதம் வாங்கி மகரத்துல இருந்ததுன்னா நவாம்ச சக்கரத்துல கடகத்துல இருந்து ஆட்சி பெற்றுவிடும்.
இதெல்லாம் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கவனிக்கப்பட வேண்டியது. எப்பவுமே ஒரு யோகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் என்கிற நிலையை பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது நட்பாவது பெற்றிருக்க வேண்டும். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற கிரகத்தை குரு பார்த்தால், ஏன்னா லக்னாதிபதி குரு, அவரை குரு பார்க்க முடியாது. பட் ஐந்தாம் அதிபதியான சந்திரனை குரு பார்க்கலாம், ஒன்பதாம் அதிபதியான செவ்வாயை குரு பார்க்கலாம். அப்படி பார்ப்பது என்பது சிறப்பு. இப்படி பல வகையிலும் ஒரு கிரகம் பலம் பெற்றிருக்கக்கூடிய நிலையை நம்ம அறியலாம். பலம் பெறுவதற்கான காரணம் ஆட்சி உச்சம் பெறுவது, குருவோட பார்வை கிடைக்கப் பெறுவது, இயற்கை அசுப கிரகங்களான செவ்வாய், சனி, சூரியன், ராகு, கேது இவர்களுடைய பார்வை கிடைக்காமல் இருப்பது, இந்த யோகாதிபதி அதே யோகாதிபதியினுடைய சாரத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று பேருடைய சாரத்தில் எதுலையாவது ஒன்றில் இருப்பது, அப்படி இருந்தாலும் நவாம்ச சக்கரத்தில் நீச்சம் பெறாமல் இருப்பது, இதெல்லாம் பலம் பொருந்தியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? எந்த ஒரு கிரகமும் பலம் இழக்கக்கூடாது அப்படின்னா நீச்சமோ அஸ்தமனமோ மூணாறு எட்டு பன்னிரெண்டில் மறையவோ கூடாது. மூணாறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியினுடைய சாரத்திலும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இதே குரு மகரத்தில் இருந்துச்சுன்னா குரு மகரத்தில் நீச்சமடையும். நீச்சம் பெற்ற குரு சுத்தமாக பலம் இழப்பார். அப்படி பலம் இழந்த கிரகம் நவாம்ச சக்கரத்திலாவது பலம் பெற்றால் மட்டுமே அந்த ஜாதகம் ஒரு ஐம்பது சதவீத நல்ல பலனை பெற முடியும். மகரத்தில் நீச்சம் பெற்றால் அவர் எந்தெந்த சாரத்தில் இருப்பது நல்லதே? உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கினா நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெறும். திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதம், ஆமா திருவோண நட்சத்திரம் நாலாம் பாதம் வாங்கினா நவாம்சத்தில் கடகத்தில் உச்சம் பெறும் குரு. இந்த இரண்டு நட்சத்திர பாதங்களில் இருக்கிற பட்சத்தில் அது மிக சிறப்பான நல்ல பலனை செய்யும். அதை தவிர வேற நட்சத்திர பாதங்கள் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. சரி, இதனுடைய பலன் என்ன சார்? லக்னாதிபதி வலுவாக இருந்தால், வலுவாக இருந்தால் என்னன்னு சொல்லியிருக்கிறேன், அதை பாருங்க. லக்னாதிபதி வலுவாக இருந்தால் ஜாதகர் எந்த சூழ்நிலையும் மிக சிறந்த வாழ்க்கையை பெற்றே தீருவார். ஆட்சி உச்சம் பெற்றோ, குருவோட பார்வை கிடைக்க பெற்றோ, ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தோ, அந்த ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதியினுடைய சாரத்தில் இருந்தாலோ, சுபக்கிரகங்களுடைய பார்வை கிடைக்க பெற்றோ, இயற்கை அசுபக்கிரகங்களின் பார்வை கிடைக்காமல் இருந்து பலம் பெற்று இருந்தாலோ, அந்த ஜாதகர் எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றே தீர்வார். வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தர் நிலையை பெற்றே தீர்வார். பேரும் புகழும் அடைவார். எந்த வழக்கு வியாச்சியங்கள் வந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய நிலையை பெறுவார். நான் சொன்ன இத்தனை விஷயமும் கரெக்டாக இருந்தது.
ஐந்தாம் பாவக அதிபதி இதேபோல் பலம் பெற்றிருந்தால் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடியவர், முன் ஜென்ம புண்ணியத்தினால் இந்த ஜென்மத்தில் நலமுடன் வாழக்கூடியவர், புத்திர விருத்தி புத்திரர்களால் நன்மையை பெறக்கூடியவர், இறை அருளும் குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கப்பெற்று சேமமாக வாழக்கூடியவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்பதாம் அதிபதி அது நான் சொன்ன மாதிரி பலம் பெற்று இருந்தால் தந்தையினுடைய செல்வாக்கை மேம்படுத்தும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை இவருக்கு கிடைக்கச் செய்யும், தந்தையினுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நிலையை இவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், தந்தையுடன் நற்பெயரை பெற வைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இவரும் தந்தைக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற கிரகம் தந்தை வழி பரம்பரையை பற்றியாகவும் முன்னோருடைய ஆசீர்வாதத்தை கிடைக்கக்கூடியதாகவும் தன் பரம்பரை வம்ச விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாரிசை பற்றியும் தன்னுடைய வாரிசை பற்றியும் சொல்லக்கூடிய இந்த திரிகோணாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகளே யோகாதிபதிகள். இந்த யோகாதிபதிகள் எந்த சூழ்நிலையிலும் கெடாமல் இருத்தல் நல்லது. அப்படி மூன்று பேரில் யாராவது ஒருவர் கெட்டிருந்தால் அந்த கெட்டிருக்கக்கூடிய கிரகத்தின் தன்மைக்கு ஏற்ப சில பலன்கள் குறையும். அப்படி அந்த பலன் குறைந்திருக்கிறதா இல்லை அந்த குறைந்த அந்த பலன் நமக்கு எந்த விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும்? இப்போ ஒன்பதாம் பாவகம் பாதிக்கப்பட்டால் முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெறாததுனால நம்ம தொழில் செய்யக்கூடியதுலையோ அல்லது பொருளாதார ஏற்றத்திலேயோ ஒரு தடையை ஏற்படுத்தும். திருமண வாழ்க்கையில் ஒரு தடையை ஏற்படுத்தும். ஒன்பதாம் அதிபதி கெட்டிருந்தால் புத்திர விருத்தி ஏற்படுவதில் ஒரு தாமதத்தை கொடுக்கும். தாமதத்தை தான் கொடுக்கும். ஐந்தாம் பாவகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக புத்திர விருத்தி கொடுக்கும். ஆனால் ஒன்பதாம் பாவக அதிபதி கெட்டிருந்தால் தாமதத்தை ஏற்படுத்தும். இதையெல்லாம் நம்ம பார்த்து அந்த கிரகத்திற்கு தகுந்த மாதிரி அந்த கிரகத்திற்கு உரிய நாட்களில் அந்த கிரகத்திற்குரிய பரிகாரங்களை செய்யும் பட்சத்தில் அதிலிருந்து விடுபடலாம். அதற்கான மந்திரங்கள் காயத்ரி மந்திரம், நவ கிரகத்தினுடைய காயத்ரி மந்திரங்களும் அனுதினமும் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது மிக சிறப்பான நல்ல பலனை பெற்றே தீரலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, முழுமையாக புரியும். அடுத்த காணொளி லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மாரகாதிபதிகள், பாதகாதிபதி, மறைவு ஸ்தான அதிபதி எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கும், அதைத்தான் பார்க்க போகிறோம். என்ன கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும், நல்லது செய்யவே வேண்டாம். கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும், நமக்கு நல்லதாக மாறிவிடும் என்பதை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.